விஜய்க்கு வரக்கூடிய கூட்டத்தை பார்த்து மக்கள் மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொன்னார். அதை சொல்றப்பவே டாக்டர் கிருஷ்ணசாமி வேறு அணியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நான் புரிந்து கொண்டேன். எப்போ வந்து தேவர் திருமகனுக்கு பாரத் ரத்னான்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரோ அப்பவே ஏடிஎம்கே கூட்டணியில் இடம்பெறக்கூடாது என்கிற முடிவை டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் எடுத்து விட்டார். டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, நீங்க பசும்பொன்னாருக்கு இப்படி செய்வேன் அப்படி செய்வேன்னு சொல்றீங்களே, அதே போல இப்ப இமானுவேல் சேகரன் நினைவாக சமூக நீதி ஆய்வு பல்கலைக்கழகம் ஒன்றை தமிழகத்தில் தொடங்க வேண்டும். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரும்பாடுபட்டு மத்திய அரசு அனுமதி பெற்று தர வேண்டும். இங்க தேவருக்கு இந்த மாதிரி செய்யற மாதிரி எங்க இமானுவேல் சேகரனுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு கேளுங்க, அது ஆக்கபூர்வமா இருக்கும். அது அந்த கூட்டணிக்கும் நன்மை பயக்கும், டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் பெருமை. ஆட்சியே கையில இல்லாத ஒருத்தங்கள்ட்ட அவங்களோட கூட்டணி வச்சு உங்களுக்கு என்ன லாபம்? எந்த கோரிக்கையை உங்களால் நிறைவேற்ற முடியும்? இன்னைக்கு மத்திய அரசுங்கிறது பிஜேபி கையில இருக்கு. அப்படிங்கிறப்ப பிஜேபி இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கிறது தான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் அவர்கள் சமூகத்துக்கும் நல்லது. அவங்களுடைய நீண்டகால கோரிக்கை தேவேந்திர குல வேளாளர்னு பேரை வைக்கணும்னு யாரு வச்சா? நண்பர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தீவிரமாக யோசித்து பிராக்மேட்டிக்கா யதார்த்தமான முடிவை அவர் எடுக்க வேண்டும்.